Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது பதிமூணாவது நாள் முப்பது நாள் முப்பது சட்னியில் பதிமூணாவது நாள் சட்னி. அதுக்கு கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு புளி போட்டுக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கணும். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும் கொஞ்சம். ஒரு ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கணுங்க. ஒரு பல்லு பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி ஆற வச்சு அரைக்கணும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரை நல்லா ஆற வச்சுட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடணும். ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கட்டியாக வச்சுன்னா சாப்பாட்டு கூட எடுத்துக்கலாம். இது பாருங்க பாருங்க முப்பது நாள் முப்பது சட்னியில் பன் பதிமூணாவது நாள் சட்னி கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.